aatral நேயர்களுக்கு வணக்கம். இந்த 1ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா குரு வந்துட்டு மேஷராசிலேருந்து ரிஷப ராசிக்கு தனகுருவா பெயர்ச்சி அடைகிறாரு. அதுக்கு விருச்சிக ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்கு அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கான பலன்கள் என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்க்க போறோம். விருச்சிக ராசி நேயர்களுக்கான பலன்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கான பலன்கள். ஸோ விருச்சிக ராசி நேயர்களுக்கான பலன்கள் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா 7 ஆஃப் பென்டகல்ஸ். இவ்வளோ நாள் நீங்கள் கஷ்டப்பட்டதுக்கெல்லாம் பலன் கிடைக்கிற ஒரு டைம் இது. நீங்கள் இது வரைக்கும் எந்த அளவுக்குலாம் நீங்கள் வந்து கஷ்டப்பட்டீங்களோ, எந்த அளவுக்குலாம் வந்து நஷ்டமாச்சோ அந்த இடத்துலலாம் வந்துட்டு உங்களுக்கு இப்போ வந்து ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ 8 ஆஃப் ஒன்ஸ் ரிவர்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு இது வந்து ஒரு ட்ராவல் கார்டு. நீங்கள் வந்துட்டு ட்ராவல் பண்ணலாம் இந்த டைம். நிறைய ட்ரிப் வந்து பிளான் பண்ணலாம், இடமாற்றங்கள் பண்ணலாம், வேலை மாற்றங்கள் பண்ணலாம், கெரியர் சேஞ்சுமே இந்த டைம் நீங்கள் வந்து பண்ணலாம். விருச்சிக ராசிக்கு 2 of Swords. 2 of Swords என்ன சொல்லுது அப்படின்னா, உங்களுக்கு ப்ரொமோஷன், ஜாப்ல வந்து ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் காம்படிட்டரை விட வந்து உங்களுக்கு நிறையா வந்து ப்ராஜெக்ட்ஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. டெண்டர்ஸ்லாம் எடுக்கிறீங்கன்னா அது வந்து கோ த்ரூ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது விருச்சிக ராசி நேயர்களுக்கு. Queen of Swords reverse, leisure time இது. Heal yourself, take rest. இவ்வளோ நாள் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் வந்து ஹீல் பண்ணிக்கிறதுக்கான ஒரு டைம் இது. ஸோ அதுதான் வந்து உங்களோட குரு பயிற்சிக்கான பலன்கள். உங்களோட எமோஷ்னலாக கனெக்ட் ஆயிருக்க ஒருத்தவங்களோட மெசேஜ் என்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இந்த குரு பயிற்சி காலத்தில் எமோஷ்னலி கனெக்டட் பர்சன் என்ன சொல்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். I know I cross the line with you. So இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒருத்தவங்க வந்து உங்களை ஏதாவது ஒரு விதத்தில் வந்துட்டு டேக்கிங் ஃபார் கிராண்டடோ இல்லை உங்கள் பாட்டம் லைனையோ கிராஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு they are regretting it. அவங்க அதை பற்றி கவலைப்படுறாங்க. ஏன்னா நீங்கள் அவங்களோட ப்ரையாரிட்டியாக இருக்கீங்க, நீங்கள் அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஆளாக இருக்காங்க. ஸோ வந்துட்டு அவங்க வந்துட்டு உங்களுக்கு they are feeling sorry. So இந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது நடந்திருந்ததுன்னா அவங்கள வந்து மன்னிக்கிறதுக்கு அப்படின்ற ஒரு பக்குவத்தை வந்து வளர்த்துக்கோங்க. இல்லை நீங்கள் இது வந்து ரெண்டு வேயாகவும் இருக்கும். நீங்கள் வந்து மற்றவங்களோட பவுண்டரிஸை வந்து மதிக்கணும் அப்படின்றதும் இதோட மெசேஜ். ஸோ நீங்கள் வந்து மற்றவங்களோட பவுண்டரிஸை வந்துட்டு, அதாவது ஒருத்தவங்க வந்து அவங்களோட லிமிட் இதுதான் இந்த விஷயத்துல அப்படின்னா நீங்கள் அதை வந்து மதிச்சு நடக்கிறதுக்கு வந்துட்டு ட்ரை பண்ணுங்க. அது ரொம்ப ஃபேவரபுளாக உங்களுக்கு வந்து இருக்கும்.
தென் பார்த்தீங்க அப்படின்னா ரிலேஷன்ஷிப் அண்ட் உங்கள் பிஸ்னஸ் ரிலேஷன்ஷிப், பர்சனல் ரிலேஷன்ஷிப்க்கு என்ன அட்வைஸ் கொடுக்குறாரு குரு அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். Boundless love. Today I will open my eyes a little wider and walk a little taller, noticing that world around me is filled with tiny miracles. So love everything அப்படின்றது தான் இந்த பவுண்ட்லெஸ் லவ் அப்படின்றது. சின்னதாக ஒரு செடியில் பூ பூத்தா கூட வந்துட்டு சந்தோஷமாக ஃபீல் பண்ண கற்றுக்கோங்க. மழை பெஞ்சா சந்தோஷப்படுங்க, வெயில் அதிகமாக இருந்தாலுமே சந்தோஷப்படலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு மென்டாலிட்டி, சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன ஹாப்பினஸ், அதை வந்துட்டு ரசிக்க கற்றுக்கோங்க. உங்கள் காஃபி பர்ஃபெக்டாக இருந்தால் கூட வந்துட்டு நீங்கள் வந்து சந்தோஷப்படலாம். ஸோ அந்த மாதிரியாக உங்களை சுற்றி இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களை வந்துட்டு ரசித்து அதை வந்து நேசிக்க கற்றுக்கோங்க அப்படின்றது தான் உங்களோட ரிலேஷன்ஷிப் கைடு வந்துட்டு உங்களுக்கு கொடுக்குற அட்வைஸ். ஸோ உங்களோட லைஃப் கைடு, லைஃப் குரு என்ன அட்வைஸ் கொடுக்குறாரு இந்த குரு பயிற்சிக்கு அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். Life guide guidance, life guide guidance என்ன கொடுக்குறாரு, லைஃப் கைட் கைடன்ஸ் என்ன கொடுக்குறாரு அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். ரெண்டு கார்டு வந்திருக்கு. I accept the gifts I been given as a high service to the world. All that I need is coming to me in ways I could never imagine. நான் சொன்னேன் தெரியுமா, அந்த செவன் ஆஃப் பென்டக்கல்ஸ் உங்களுக்கு வந்துட்டு you will ரீப் நிறையா ப்ராஃபிட்ஸ் இது வரைக்கும் கஷ்டப்பட்டதுக்கு. ஸோ அதுக்கான கார்டு இது. ஸோ நீங்கள் வந்துட்டு இதை வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணும், ஆமாம் எனக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து உங்களுக்கு நிறையா நடக்கும். இந்த கார்டு வந்து நான் பவுண்ட்லெஸ் லவ்ல சொன்னால சின்ன சின்ன விஷயங்களுக்கு வந்துட்டு நீங்கள் சந்தோஷப்படணும், you feel grateful about it. So அதை தான் வந்து இந்த கார்டு சொல்லுது உங்கள் லைஃப் அட்வைஸு. ஸோ என்னெல்லாம் உங்களுக்கு கிடைக்குதோ அது எல்லாத்துக்கும் சந்தோஷப்படுங்க, எல்லாத்துக்கும் thank you சொல்லுங்க அப்படின்றது தான் உங்களோட லைஃப் குரு வந்து அட்வைஸ் கொடுக்குறாரு. உங்களோட இந்த குரு பயிற்சி காலத்துல உங்களுக்கு துணையா இருக்கக்கூடிய ஒரு கடவுள் யாரு அப்படின்னு நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த குரு பயிற்சி காலத்துல நீங்க வழிபட செய்ய வேண்டிய ஒரு சின்ன சேஞ்ச் என்ன இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். Bhuvaneshwari Mata, blessing of beauty and marital prosperity. So marriage ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. ஸோ இவங்க வந்துட்டு ஒரு துர்க்கையம்மனோட ஒரு உருவம் புவனேஸ்வரி மாதா. ஸோ துர்க்கையம்மனோட சிலை இல்லை செவ்வாய்க்கிழமை விளக்கேற்றுறது அந்த மாதிரியான விஷயங்கள், ராகாலத்தில் விளக்கேற்றுவாங்க துர்க்கையம்மனுக்கு செவ்வாய்க்கிழமை. ஸோ அந்த டைம் வந்து நீங்கள் விளக்கேற்றலாம். ஸோ அந்த மாதிரியான வழிபாடுகள் வந்து இவங்களை வந்து ப்ளீஸ் பண்ணும். நீங்கள் துர்க்கையம்மன் சிலையும் வந்துட்டு புவனேஸ்வரி மாதாவாக வந்துட்டு உருவகப்படுத்திட்டு நீங்கள் வந்து இது பண்ணலாம். இல்லை அப்படின்னா ஒரு லெமனில் வந்துட்டு கட் பண்ணி அதில் தீபத்தை ஏற்றிட்டு, அதாவது லெமன் தீபம் ஏற்றுறதுக்குமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா எலுமிச்சை தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு முறை இருக்குது. கீழே வந்து அரிசி மாவில் கோலம் போட்டுட்டு அதில் வந்து குங்குமம் நடுவில் வச்சுட்டு லெமன் கட் பண்ணி அந்த இதை சாறை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அந்த இடத்துலையே வந்து பிழிஞ்சு விட்டுட்டு அந்த லெமனுக்குமே சந்தன குங்குமம் வைக்கணும். மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதில் வந்து திரி போட்டு அதில் நெய் ஊற்றி நீங்கள் விளக்கேற்றணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து இவங்களுக்கு டியூஸ்டேஸில் வந்து நீங்கள் வந்துட்டு விளக்கேற்றுனீங்க ராகு காலத்தில் அப்படின்னா உங்களுக்கு வந்து இவங்க வந்து ரொம்ப வழித்துணையாக இருப்பாங்க. ஸோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒரு வழிபாடாக இருக்கும் அது.